Hi friends, welcome to B L Tamil channel. இன்றைக்கி சூப்பரான ஹெல்த்தியான கருப்பு உளுந்து தக்காளி சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த சட்னி இட்லி, தோசை, இடியாப்பம், ஆப்பம், அதுக்கப்புறம் சப்பாத்தி எல்லாத்துக்கும் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாத்துக்கும் இந்த சட்னி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க இப்போ இந்த சட்னியை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு அடுப்பு மேலே ஒரு பேன் வச்சுக்கணும். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் நாலு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா இது போல் வதக்கி விடுங்க. இதில் கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா சேர்த்துக்கிறேன். மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கணும். அஞ்சு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறம் வர வர நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மிதமான சூட்டில் இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுபட்டு வந்தால் தான் சட்னி சூப்பராக இருக்குங்க. நல்லா பொறுமையாக வறுத்து எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இதை கட் பண்ணி இதை வதக்கி எடுத்துக்கலாம். அதே ஃபேனில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கணும். கட் பண்ணி வச்ச மீடியம் சைஸ் தக்காளியை இது கூட சேர்த்துக்கிறேன். மூணு தக்காளி, சின்ன துண்டு புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். நல்லா இதை வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கணும். இந்த அளவு வதங்கினதும் இதில் கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது ஆறின பின்னாடி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இந்த பருப்பு மட்டும் ஃபஸ்ட்டில் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இது கூட வதக்கி வச்ச தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி வதக்கின அந்த பேனில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் ஊற்றி இதில் ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம் நைஸாக. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணுங்க. ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது இந்த சட்னிக்கு. இப்போது இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். அடுப்பு மேலே ஒரு கரண்டி வச்சுருக்கேன். இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
எண்ணெய் காஞ்சதும் அரை ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுக்கணும். ரெண்டு பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், இது கூட சேர்த்துக்கிறேன். பூண்டு போட்டு தாளிக்கும் போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கொஞ்சம் கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோ. இந்த தாளிப்பை சட்னி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. சத்தான ஹெல்த்தியான கருப்பு உளுந்து தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னி வந்து இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்தி எல்லாத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. இடுப்பு வலி, கை கால் வலி, உடம்பு வலி எல்லாத்துக்குமே இந்த கருப்பு உளுந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இட்லி தாங்க செஞ்சோம். இட்லிக்கு இந்த சட்னி செஞ்சுருக்கேன். இந்த சட்னி கூட வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹெல்த்தியான சூப்பரான சட்னிங்க. நீங்களும் இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.